ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியான makhandihalwa எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும், திரும்ப திரும்ப சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். ஸோ அந்த டேஸ்டியான sweet recipe எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. இது எப்போவுமே வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ரவை தான். இதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரவை அளந்தெடுத்த அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு இதை அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பாலை வந்து இந்த ரவை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு இந்த ரவை நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம வந்து ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் நெய் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் நல்லா சூடானதும் இதில் வந்து ஒரு ஒரு கப் ரவைக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்றரை கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்னஸ் நல்லா ரிச்சாக வேணும் அப்படின்னா ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம லைட்டாக கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ஃபோர் மினிட்ஸ் அப்படி இல்லைன்னா ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே இந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி கேரமல் ஆகிடும். நீங்கள் இதில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது நல்லா கேரமல் ஆனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த ரவை அந்த பாலோடவே வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்சம் நேரத்தில் இது வந்து நல்லா வெந்துடும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளேயே இது வந்து நல்லா வெந்து வந்துடும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி வெந்து வந்ததும் இதில் நான் வந்து மறுபடியும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் நெய், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது இந்த எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு ஒரு ஒன் ஆர் டூ மினிட் போல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ஆயில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிட்டு மறுபடியும் அந்த ஆயில் வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். அதாவது கடாயில் ஒட்டாமல் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி இந்த மாதிரி நல்லா கடாயில் ஒட்டாமல் வந்ததும் இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் இப்போ இது வந்து கரெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கடைசியாக நான் வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு அதில் முந்திரி திராட்சையை வந்து வறுத்துட்டு இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேறு நட்ஸ், பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி இருந்தாலும் அதையும் கட் பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம பண்ண makhandihalwa வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.